வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் வந்து பொங்கலை சிறப்பாக கொண்டாடினீங்களா? கொண்டாடி இருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து தொடர்ச்சியாக 2-3 பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடியும் வந்து ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. தொடர்ச்சியாக ரிப்பீட் ஆகி ரிப்பீட் ஆகி இந்த கம்ப்ளைண்ட் வந்து வந்துகிட்டே இருந்தது. அதனால் அதுக்கு மட்டும் வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்த வீடியோவை பண்ணணும்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இடையில வந்து 2 நாள் என்னால் வீடியோ கொடுக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் வேலை தான், எல்லாருக்கும் இருக்கக்கூடிய அதே ப்ரெஷர் எனக்கும் இருந்தது. அதனால் வந்து 2 நாள் வந்து என்னால் வீடியோ எடிட் பண்ண முடியல. அதனால் என்னால் வீடியோ அப்லோட் பண்ணவும் முடியல. சரிங்களா? ஓகே, இப்போது இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் வந்து கரெக்டாக செட் ஆகலை. அதாவது ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இந்த ஆம்குள்ளே வந்து கரெக்டாக செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் வந்து நிறைய கமெண்ட்டில் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போது ஃப்ரண்ட் ஆர் பேக் வந்து எப்படி அட்டாச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போது நம்ம இதில் இந்த அருக்காத்து இருக்குது பாருங்கள், இந்த 2 மார்க்கும் வந்து ஒன்றா ஜாயிண்ட் ஆகணும். அந்த ஒன்றா ஜாயிண்ட் ஆகி வரல அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கமெண்ட்டில் வந்து இருந்தது. ஓகேங்களா? இப்போது நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தெளிவாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகே, நம்ம ஒரு சைடு ஸ்லீவை வந்து எடுத்திருக்கோம். அதனுடைய சென்டர் பாயிண்ட்லேருந்து முன்பக்கமும் சரி பேக் சைட்லேயும் சரி கரெக்டாக வந்து இந்த மார்க்கில் வந்து செட் ஆகிற மாதிரி எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ சென்டர் பாயிண்ட்லேருந்து நம்ம இந்த மார்க்லேயும் பேக் சைடில் வரக்கூடிய மார்க்லேயும் வந்து கரெக்டாக நமக்கு செட் ஆகணும். சரிங்களா? அப்படி தள்ளி போகும்போது, அதாவது நம்ம அந்த சைடு பேக் சைட்லேருந்து அட்டாச் பண்ணிட்டு வரும்போது நம்ம மிஸ்டேக் பண்ணியிருந்தோம்னா ஒரு சைடு மட்டும் வந்து உள்ளே தள்ளி போகும், ஸ்லீவ் வந்து உள்ளே தள்ளி போகும். அதனால் சென்டர் பாயிண்ட்லேருந்து நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ சென்டர் பாயிண்ட்டை வந்து கரெக்டாக நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் ஜாயிண்ட்டும் ஸ்லீவ்னுடைய சென்டர் பாயிண்ட்டும் வந்து கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுட்டு இப்போ அந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து ஃப்ரண்ட் சைடு மட்டும் வந்து ஒரு தையல் போட்டுட்டு வாங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி ஜாயின் பண்ணாமல் பேக் சைட்லேருந்து நம்ம ஜாயின் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா பேக் சைடு நம்ம ஏதாச்சும் ஆம்கோல் சைடில் வந்து லூஸ் ஃபிட்டு மிஸ்டேக் ஆகி இருந்தால் பேக் சைட்லேருந்து நீங்கள் அடிச்சுட்டு வரும்போது ஸ்லீவ்னுடைய சென்டர் பாயிண்ட் வந்து ஷோல்டர்லேருந்து பேக் சைடில் கொஞ்சம் தள்ளி போகும். ஒரு அரை இன்ச் தள்ளி போகுதுன்னு வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட் சைட்லேயும் வந்து அந்த மார்க்கில் உட்காராது, இன்னும் அரை இன்ச் தள்ளி போகும். டோட்டலாக வந்து 1 இன்ச் வந்து ஃப்ரண்ட்டில் மட்டும் உள்வாங்கும். ஃப்ரண்ட்டில் உள்வாங்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு சைடு தையல் வந்து கரெக்டாக உட்காராது. ஓகேங்களா? அதனால தான் இப்போ சென்டர் பாயிண்டில் ஸ்லீவ்னுடைய சென்டர் பாயிண்ட்டையும் ஷோல்டரையும் வந்து ஒன்றா சேர்த்துட்டு ஒரு சைடு இந்த மாதிரி தையல் போட்டுக்கோங்க. இந்த மார்க் ரெண்டும் வந்து ஒரு இடத்துல சேர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ நான் தெளிவாக மார்க் பண்ணியே காட்டிடுறேன், பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம 2 மார்க்கும் வந்து ஒரு இடத்துல கரெக்டாக வந்து செட் ஆகணும். ஓகே, அதை வந்து பார்த்துக்கோங்க.
இப்போ நம்ம சென்டர் பாயிண்ட்லேருந்து ஃப்ரண்ட் சைடு அடிச்சிட்டோம். அடுத்ததாக வந்து சென்டர் பாயிண்ட்லேருந்து பேக் சைடு வந்து இந்த மாதிரி திருப்பி போட்டு தையல் போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி திருப்பி போட்டும் நீங்கள் தையல் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்லீவ் மேல் பக்கமே வரா மாதிரி தான் நான் தையல் போடணும் அப்படின்னா அது இந்த ரைட் சைடில் பிடிக்கிற கையை வந்து லெஃப்ட் சைடில் மாற்றி பிடிங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த சைட்லேயும் வந்து கரெக்டாக தையல் போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு பீஸும் வந்து கரெக்டாக ஒரே நேரில் வச்சு நீங்கள் அடிங்க. ஓகேங்களா? ஒரே நேரில் அப்படின்ற போது எப்படின்னா ஒரு பீஸை நீங்கள் இழுத்து பிடிச்சி ஒரு பீஸை வந்து லூஸ் விட்டு அடிச்சிங்கனாலையும் மிஸ்டேக் வரும். ரெண்டுமே வந்து ஒரே ஈக்குவலான ரேஞ்சில் வந்து நீங்கள் இழுத்து பிடிச்சி அடிக்கணும். இல்லை லூஸ் விட்டு அடிக்கிறீங்கன்னா ரெண்டு பீஸையுமே வந்து ஒரே ஈக்குவலில் வந்து லூஸ் விட்டு அடிக்கணும். சரிங்களா? அதையும் வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. இதுலேயுமே வந்து கொஞ்சம் முன்ன பின்ன மிஸ்டேக் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, இப்போ இன்னொரு தையல் வந்து இதில் போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ நாம் வந்து சென்டர் பாயிண்ட்லேருந்து ரெண்டாக பிரித்து தையல் போட்டிருக்கோம். அதை வந்து ஃபினிஷ் பண்ணுற மாதிரி இன்னொரு தையல் வந்து அதிலிருந்து கொஞ்சம் உள்வாங்கி வர மாதிரி அந்த தையலை ஒட்டி வந்து போட்டுக்கோங்க. ரொம்ப உள்ளே தள்ள வேண்டாம், அந்த தையலை ஒட்டியே போடுங்க. இல்லை அந்த தையலுக்கு மேலே வந்து இன்னொரு தையல் வந்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கை வந்து தையல் போட்டு முடிச்சிட்டோம். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம ஒரு ஸ்லீவை வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் சைடு ஃபஸ்ட்டு அட்டாச் பண்ணிவிட்டு பேக் சைடு வந்து ரெண்டாவதாக அட்டாச் பண்ணோம். இப்போது அதே வந்து அந்த பக்கம் திருப்பி போடும்போது நமக்கு ஒரு கை வாட்டாக நம்ம செய்கிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரெண்டு கை வாட்டம் வந்து வரும். எப்படி வேணால் திருப்பி போட்டு செய்வாங்க. நமக்கும் வந்து அந்த பழக்கம் இருக்குது. ஆனால் ஒரு சிலர் வந்து ஒரே சைடில் வந்து கை வாட்டம் வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து இப்போது இந்த சைடு நீங்கள் கை வாட்டில் வைக்கும்போது பேக் சைடு ஃபஸ்ட்டு நம்ம அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃப்ரண்ட் சைடு வந்து ரெண்டாவது அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அட்டாச் பண்ண ஸ்லீவ் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் சைடு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பேக் சைடு அடித்தோம். இப்போது பேக் சைடு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரண்ட் சைடு அடிக்க போகிறோம். நீங்கள் எப்படி பண்ணாலும் சரி, எந்த சைடு நீங்கள் ஃபஸ்ட்டு அட்டாச் பண்ணுறீங்க அப்படிங்கிறது கணக்கு இல்லை. சென்டர் பாயிண்ட்டு, அதாவது ஸ்லீவ்னுடைய சென்டர் பாயிண்ட்டும் ஷோல்டர்னுடைய பாயிண்ட்டும் வந்து கரெக்டாக செட் ஆகணும். அதில் இருந்து அடிச்சுட்டு வாங்க. இப்போ இந்த ஃப்ரண்ட் சைடில் ஃப்ரண்ட்டாக ஒரு பேக் ரெண்டு சைட்லேயுமே வந்து நம்ம சைடு தையலுக்கு வந்து அறுக்காத்து போட்டிருப்போம். அதை மார்க் பண்ணி விட்டுருப்போம். சிசரில் லைட்டாக வெட்டி மார்க் பண்ணி விட்டுருப்போம். அந்த மார்க்கும் ஸ்லீவில் ஹாம்கூலுடைய அளவை வச்சுட்டு மார்க் பண்ணியிருப்போம். அந்த மார்க்கும் வந்து ஒன்றா சேர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி சேரலை அப்படின்னா ஸ்லீவை பிரிச்சுட்டு மறுபடியும் அடித்து பாருங்கள். நம்ம கிளாத்தை ஏதாச்சும் இழுத்து பிடிச்சி லூஸ் விட்டு பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அப்படியும் செட் ஆகலைன்னா நம்ம கட்டிங்கில் மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நாமளே தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம எந்த அளவுக்கு லூஸ் விட்டுருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். மறுபடியும் நீங்கள் அந்த கஸ்டமர்தே வந்து ப்ளவுஸ் வாங்கி தைக்கும் போது அந்த மிஸ்டேக் வராமல் நம்ம சரி பண்ணிக்க முடியும். சரிங்களா? இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி நம்ம தையல் நண்பர்கள் யாருக்காவது பயனாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃபேஸ்புக் அல்லது வாட்ஸ்அப்பில் ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. அந்த வீடியோவை பார்க்குற யாருக்காவது இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா?
இதே போல் தையல் கலை சம்பந்தமான நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற நம்ம சேனல் நேமை டச் பண்ணி நம்ம சேனல் பேஜுக்குள்ளே போங்க. வீடியோ செக்ஷனை ஓப்பன் பண்ணுங்கள். 200க்கும் மேற்பட்ட வீடியோஸ் இருக்குது. உங்களுக்கு பயனுள்ள நிறைய வீடியோ அதில் இருக்கும். வீடியோஸை போயிட்டு பாருங்கள். இனி வரும் வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோக்கள் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் அழுத்தி ஆல்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை செலக்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே வந்துடும். சரிங்களா? உடனே நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துக்க முடியும். நிறைய பயனுள்ள தகவல்களையும் வந்து தெரிஞ்சிக்க முடியும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிகினராக இருக்கிறவங்க, அதாவது புதுசாக வந்து தையல் கலையில் ஆர்வத்தோடு வந்து கற்றுக்கிட்டு இருக்கிறவங்க, இல்லை இந்த இடத்துல அந்த ஹாம்குல் ரவுண்டில் வந்து நிறைய மிஸ்டேக் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் வித்தியாசமான ஒரு அளவு ப்ளவுஸ் வந்திருக்கு. அதை வந்து நம்ம கட்டிங் போட்டு காட்ட போகிறோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.